tamilagavetrikazhagam கட்சியுடைய தலைவர் vijay அவர்கள் ஃபஸ்ட் டைம் போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, neet விலக்கு தேவை, neet exam வந்து தேவையில்லை, இந்த எக்ஸாமை வந்து இது வந்து ஒரு பாரபட்சம் இருக்குது. அதாவது ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படித்தவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும், என்சிஆர்டி அந்த சிலபஸில் படித்தவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் ஒரு பாரபட்சம் ஏற்றத்தாழ்வு வந்து இந்த எக்ஸாமில் இருக்குது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நடந்த இந்த vijay கல்வி விருதுகள் இந்த ஈவெண்ட்டில் vijay அவர்கள் பேச வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமே வந்து மாணவர்கள்கிட்ட neet தான். அந்த விஷயத்தை பற்றி அவர் பேசவே இல்லை. அது இல்லாமல் வந்து சே நோ டு ட்ரக்ஸ் இது மாதிரியான விஷயத்தை வந்து அங்கே பேசினார். அதனால் அவர் neet பற்றி பேசாதது வந்து ஒரு ஒரு விமர்சனமாக வந்து இருந்தது. ஆனால் இந்த வாட்டி அதே vijay கல்வி விருதுகள் அதோட ரெண்டாவது ஈவெண்ட் வந்து திரும்ப இன்னைக்கு ஜூலை 3 இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த ஈவெண்ட்டில் neet வேண்டாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சட்டமன்றத்தில் இந்த neet விலக்குக்கான இந்த கோரிக்கை வந்து அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து முழு மனதாக வந்து vijay அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு இந்த neet வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி இஷ்யூவை ரிலேட் பண்ணி சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். இதுக்கு காரணம் வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுடைய அலட்சியம் தான், அவங்களுடைய லேக் ஆஃப் அந்த கவர்னன்ஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் தந்தார். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கான்ட்ரவர்சியை வந்து கிரியேட் பண்ணுச்சு. அப்போது இன்டைரக்டாக வந்து டிஎம்கே வந்து எதிர்க்கிறாரா vijay அவர்கள்? vijay அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸும் வந்து டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ்க்கும் சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒரு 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 சண்டை அப்படிங்கிறது எப்பவுமே போயிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு தீவிரமாச்சு. ஆனால் இப்போ இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இந்த neet அப்படிங்கிற ஒரு ஒரு இஷ்யூவில் கிட்டத்தட்ட டிஎம்கேவும் tamilagavetrikazhagam vijay அவர்களுடைய பார்ட்டியும் கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஸ்டாண்டை தான் எடுத்திருக்காங்க, ஒரே ஸ்டாண்டை எடுத்திருக்காங்க, neet வேண்டாம், neet விலக்கு அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் vijay அவர்கள் என்னென்னலாம் பேசினார், அண்டு இன்னொரு பக்கம் டிஎம்கே vijay இவங்க vijay அவர்களுடைய கட்சி, இந்த ரெண்டு டிஎம்கேக்கும் vijay அவர்களோட கட்சிக்கும் ஒரு பெரிய அலையன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுமா 2026இல்? இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு vijay அவர்கள் பேசின விஷயம் என்ன இந்த ஈவெண்ட்டில் பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் neet அப்படிங்கிற விஷயத்தில் எப்போவுமே வந்து vijay அவர்கள் ஒரு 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 அப்போஸ் வந்து காமிச்சிட்டு இருந்தார். அனிதா அவர்களுடைய அந்த இஷ்யூலேருந்தே அந்த சம்பவத்திலேருந்தே பார்த்தோம்னா vijay அவர்கள் வந்து neetக்கு வந்து ஒரு ஒரு மறைமுகமாக ஒரு இன்டைரக்டாக வந்து ஒரு அப்போசிஷன் காட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அதன் வெளிப்பாடாக இன்றைக்கி ரொம்ப போல்டாக neet வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து குறிப்பாக ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படித்தவங்களுக்கும் என்சிஆர்டி சிலபஸில் படித்தவங்களுக்கும் ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பாரபட்சம் காட்டுது. என்சிஆர்டி படித்தவங்க வந்து ஈஸியாக ஓரளவுக்கு வந்து அதை மேனேஜ் பண்ணிவிடுவாங்க அந்த எக்ஸாமை, என்ட்ரன்ஸ் எக்ஸாமை. பட் ஸ்டேட் போர்டு படித்தவங்க ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படித்த மாணவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பிற்படுத்தப்பட்ட அண்டு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களால வந்து கோச்சிங் சென்டர்ஸ்க்கு வந்து பெரிய அளவில் வந்து அஃபோர்டபுளும் பண்ண முடியாது. இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆல்ரெடி ஏகே ராஜன் கமிட்டி ரிப்போர்ட்லேயும் வந்து நிறைய நீட்டுக்கான வந்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. குறிப்பாக ரூரல் வில்லேஜில் இருக்கிற ஒரு ரொம்ப கஷ்டப்படுற எந்த வசதியும் இல்லாத ஒரு கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள்லாம் வந்து இந்த நீட்னால வந்து ரொம்ப பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு குரல் கொடுக்குற மாதிரி இந்த ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே இந்த பரீட்சை, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் neet அப்படிங்கிறது இது ஒரு தேவையில்லாத விஷயம், இது வேண்டாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து vijay அவர்கள் சொன்னார். அண்டு இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக அண்ட் இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, ரீசெண்டாக நடந்த இந்த neet entrance எக்ஸாமில் நடந்த ஒரு ஸ்கேம். அந்த ஸ்கேம் அப்படிங்கிறது மக்களிடையே ஸ்டூடெண்ட்ஸ் இடையே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு இந்த எக்ஸாம். அப்படின்னா வந்து இந்த எக்ஸாம் வேணாதானே அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசியிருந்தார். இப்போ இந்த கல்வி சுகாதாரம் அப்படிங்கிற விஷயம் வந்து மாநில உரிமையில் இல்லாமல் இருக்குது. இது வந்து ஒரு பொது பிரிவில் இருக்குது, பொது பட்டியலில் இருக்குது. இது வந்து ஒரு மாநில உரிமையில் வரணும், மாநில பட்டியலில் சேர்க்கணும், அப்போ தான் இதுக்கான ஒரு உரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபைனலாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன நடந்தாலும் லைஃப் அப்படிங்கிறது, அதாவது உலகம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதனால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது, நிறைய ஸ்கோப் இருக்குது. அதனால் ஜாலியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, ஒரு ஃப்ரீயாக வந்து படிங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஒரு ஸ்லோகனோட வந்து முடிச்சிருக்கிறாரு. இது வந்து அரசியலுக்கும் எடுத்துக்கலாம், ஸோ மாணவர்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கறதுக்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் என்ன ஸ்டாண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, vijay அவர்கள் கம்ப்ளீட்டாக நீட்டை வந்து எதிர்க்கிறார் அப்படிங்கிறது வந்து இப்போ தெளிவாயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, டிஎம்கே இந்த பார்ட்டியுடைய ஸ்டாண்டும் வந்து இதுதான். டிஎம்கே வந்து பல வருஷமாக நீட்டுக்கு வந்து எதிராக தான் வந்து நீட்டு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ vijay அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் டிஎம்கேவும் வந்து பார்த்தோம்னா ஒரே லைனில் வந்து இருக்கிறாங்களோ அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு 2026இல் டிஎம்கேவுக்கும் vijay அவர்களுடைய கட்சிக்கும் ஒரு அலைன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுமா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி வந்து ஆந்திராவில் சந்திரபாபு அவர்களுக்கும் நடிகர் பவன் கல்யாணுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு மெகா அலைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி பிடிச்சாங்களோ, அது மாதிரி இங்கே 2026இல் டிஎம்கேவோட vijay அவர்கள் வந்து ஒரு கூட்டு சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு கட்சியோட ஐடியாலஜி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் டிஎம்கேல வந்து பெரியார், அம்பேத்கர் இவங்களுடைய அந்த கொள்கைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. vijay அவர்களுடைய கட்சியிலையும் பார்த்தோம் அப்படின்னா பெரியார், அம்பேத்கருடைய ஃபோட்டோவும் இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு பேரும் வந்து ரெண்டு கட்சியுமே வந்து சாதி மத இந்த சாதி மத பிளவுவாத அரசியலை வந்து எதிர்த்து தான் வந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய ஐடியாலஜியாக இருக்குது. இன்னொரு பக்கம் டிஎம்கே உடைய ஒரு ஒரு மிகப்பெரிய நேஷ்னல் பார்ட்டி அலைன்ஸாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் பார்த்தோம்னா அவங்க வந்து காங்கிரஸ்க்குமான காமராஜருக்குமான தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா இன்னமும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவர்கள் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை வந்து ஒரு கிங் மேக்கராகவும் காட் ஃபாதராகவும் தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு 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 வர்ஷிப் வந்து இருக்குது. காமராஜர் அவர்கள் மேலே ஒரு மரியாதை இருக்குது. vijay அவர்களுடைய கட்சியிலும் காமராஜருடைய ஃபோட்டோ அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து இருக்குது. எல்லா பேனர்லேயும் வந்து இருக்கும். அவருடைய காமராஜருடைய பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்க 3 பேர் ஃபோட்டோ வந்து எல்லா பேனர்லேயும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது vijay அவர்களுக்கும் காங்கிரஸ்க்கும் உண்டான ஒரு நட்பும் வந்து இருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடியே vijay அவர்கள் வந்து 2 பேரும் வந்து சந்தித்தது, அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து டிஎம்கே அண்டு காங்கிரஸ் இந்த 2 அலைன்ஸில் vijay அவர்கள் வந்து சேருவாரானா, ஸோ அவருடைய ஐடியாலஜியும் ஏதோ ஒரு வகையில் டிஎம்கே காங்கிரஸுடைய ஐடியாலஜியும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒத்து போகுது. அதனால் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் ஏன் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜென்ரலாக பிஜேபி வந்து என்னதான் வந்து இன்றைக்கி வந்து பெரிய அளவில் வளர்ந்தாலும் பிஜேபி மேலே வந்து ஒரு தமிழ்நாட்டில் அந்த ஓட்டு, அந்த சீட்ஸு, ஓட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு தொடர்ந்து வந்து பிஜேபி வந்து லாஸ் ஆகிட்டு தான் வராங்க. ஸோ என்னதான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் வளர்ச்சி வந்தாலுமே லாஸ் ஆகுறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு வேளை vijay அவர்கள் இந்த காங்கிரஸ் டிஎம்கேவோட அலைன்ஸில் போய் சேர்ந்தார் அப்படின்னா ஓகே, பிஜேபி வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே நிறைய பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கும் வந்து ஓகே vijay எடுத்த ஒரு முடிவு இந்த அலைன்ஸில் போகிறது வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கிடைக்கும், அவருக்கு ஒரு சப்போர்ட்டும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆக சான்சஸ் இருக்குது. இல்லை vijay அவர்கள் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாகவே இருந்து அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக இருந்து இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் வந்து ஒன்றிணைக்கிறதுல அதுலேயும் ஒரு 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 ஸ்ட்ராங் அலைன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ரொம்ப காலமாக வந்து vijay அவர்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு. vijay அவர்கள் வந்து சீமான் அவர்களோட தம்பி மாதிரி தான் வந்து சீமான் அவர்கள் எல்லா இடத்துலையும் சொல்லுவார். ஸோ அவங்க 2 பேரும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளை வந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலுமே vijay அவர்கள் இந்த 3 அலைன்ஸில் வந்து இருப்பார். ஒன்று அவர் தனியாக, இல்லை சீமான் அவர்களோட, இல்லை டிஎம்கே காங்கிரஸ் இந்த அலைன்ஸில். ஆனால் vijay அவர்களோட ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா பக்காவாக இருக்கிறார். அதாவது நியூட்ரலாக விமர்சனம் செய்ய வேண்டிய விஷயத்தில் விமர்சனம் பண்ணோம், அது ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சே நோ டு ட்ரக்ஸ் அந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை இப்போ இந்த neet விவகாரமாக. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா சிஏஏல அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், vijay அவர்கள் கொடுத்த சிஏஏ ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இப்போ கொடுத்த இந்த neet ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் பிஜேபி கூட நான் கொஞ்சம் தூரம் அலைன்ஸில் வந்து நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எது எப்படியோ லாஸ்ட் டைமில் என்ன வேணால் மாறலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் vijay அவர்கள் என்ன மாதிரியான ஒரு அலைன்ஸை வந்து கிரியேட் பண்ண போகிறாரு. ஏற்கனவே வந்து டிஎம்கேவுக்கும் vijay அவர்களுக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. உதயநிதி அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் ஒரு புகைச்சல் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் டிஎம்கே சப்போர்ட்டர்ஸும் vijay அவர்களுடைய ஃபாலோவர்ஸும் சப்போர்ட்டர்ஸும் வந்து எப்பவுமே வந்து சோஷியல் மீடியாவில் சண்டை போட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களும் போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் 2026 என்ன மாதிரியான ஒரு அலைன்ஸை வந்து vijay வந்து ஃபார்ம் பண்ண போகிறாரு. அவரோட ஸ்லோகன் வெற்றி நிச்சயம். அது எப்படி வந்து அவர் கொண்டு போக போகிறாரு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அடுத்து வந்து ஒரு 18 மாதம் தான் இருக்குது. இந்த வருஷத்தில் ஒரு 6 மாதம் 2024ல், 25ல் பார்த்தோம்னா ஒரு 12 மந்த்ஸ், மொத்தமாக வந்து ஒரு 18 மாதம். 26ல் பார்த்தோம்னா அது ஒரு 3 மாதம் கேம்பெயினிங் அண்ட் எலெக்ஷன் இதுலேயே வந்து போய்டும், அது கணக்கில் வராது. இந்த 18 மாதத்தில் vijay என்ன மாதிரி அவர் கட்சியை வந்து கொண்டு போகிறாரு. ஸோ டே பை டே அவர் வந்து ஒரு போல்டாக பேசுகிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப போல்டாக வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ மக்கள் வந்து நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அதனால தான் லாஸ்ட் ஈவெண்ட்டில் neet வந்து நம்ம எந்த அளவுக்கு நீட்டை பற்றி அவர் பேசணுங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த ஈவெண்ட்டில் வித்தின் ஒரு 1 வீக்லேயே வந்து அவர் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ இன்னும் நிறைய விஷயத்துக்கு வந்து அவர் போல்டாக பேசுவார். இந்த களத்தில் வந்து பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். 2026ல் யாரோட அலைன்ஸ் பண்ண போகிறாரு, இல்லை அவர் ஒரு கேம் சேஞ்சராக இருப்பாரா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்து, vijay அவர்கள் உடைய அந்த நீட்டுக்கு அவர் சொன்ன அந்த ஸ்டாண்டு அண்டு எந்த பார்ட்டிஸோட அவர் வந்து அலைன்ஸை ஃபார்ம் பண்ணுவார், ஸோ அவருடைய அந்த அரசியல் அந்த மூவ் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.